வணக்கம். வாழ்க வளமுடன். Venus Vastu, திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் எம் இசக்கி வேலு. ஓம் சரவண பவ. எல்லா புகழும் இயற்கைக்கு. உடல் ப்ளஸ் உறவு, ஒரு சிறிய ஒரு கொஸ்டின் மார்க் போட்டிருக்கேன். இந்த டைட்டில் வந்து உடல் கூட்டல் உறவு ஒரு கொஸ்டின் மார்க் அப்படின்னா வந்து நிறைய பேர் திங்கிங் பண்ணக்கூடிய ஒரு கான்செப்ட் என்ன அப்படின்னா, நீங்கள் சேர்த்து சொல்லுவீங்க. உடல் கூட்டல் உறவு அப்படின்னா என்னங்கிறத சேர்த்து ஒரு மீனிங் இருக்கும் இல்லையா? உடல் உறவு அப்படின்னு தானே எல்லாரும் திங்க் பண்ணுவீங்க. இது எல்லாரும் திங்க் பண்ணுவீங்க. இப்படி தானே பண்ணக்கூடிய ஒரு ரைம் நம்ம கொடுத்துருக்கிற ஒரு விஷயம். இந்த டைட்டில் வந்து நான் ரொம்ப அருமையாக நேற்றே வந்து நான் இந்த சப்ஜெக்டை வந்து யோசிச்சுட்டேன். மக்களுக்கு வந்து நிச்சயமாக நான் பார்த்த வியந்து போனேன்னு சொல்கிறத விட மக்கள் வந்து நிச்சயமாக மாறியே ஆகணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பதிவு, இந்த டைட்டிலும் கூட. இது ஒரு வித்தியாசமான டைட்டில் தான். இதில் வந்து ஒரு மூன்று முக்கிய விஷயங்களை வந்து நான் வந்து உங்களுக்கு தெரியப்படுத்த போகிறேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா உடல் அப்படிங்கிறது ஒன்று, ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உறவு, இந்த மூன்றாவது ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒரு கான்செப்டாக பார்க்குறேன். இப்போ நிறைய வீடுகளில் மேக்சிமைஸாக ஒரு 95% சொல்லலாம், 95%க்கு மேல் இருக்கக்கூடிய அனைத்து வீடுகள்லையுமே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் பார்த்திங்கன்னா, ஒன்று சொந்தக்காரங்கள் யாருக்குமே பேசுகிறது கிடையாது. சொந்த உறவுகள் வந்து யாருக்குமே ஒருத்தருக்கு ஒருத்தங்க பிடிக்க மாட்டேங்குது. ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரச்சனை பார்த்தீங்கன்னா, கணவன் வழியில் பார்த்தீங்கன்னா அவங்க வழியில் ஒரு பிரச்சனை, மனைவி வழியில் பார்த்தீங்கன்னா அவங்க வழி. அப்போ யாரையாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரச்சனைகள் இல்லாமல் இருக்குதா அப்படின்னா இல்லை. அப்போ உறவுகளுக்கும் இப்போ வந்து நான் சொல்லக்கூடிய இந்த சப்ஜெக்டுக்கும் மிகப்பெரிய ஒரு தொடர்பு இருக்குது அப்படிங்கிறது தான். எப்போதுமே நம்மளுடைய அனலைசிஸ் வந்து ஒரு வித்தியாசமான முறையில் தான் நான் பண்ணுவேன். சும்மா ஒரு ஏதோ ஒரு யூடியூப் பேசணுக்காகலாம் பேசலை. அப்போது எந்த வீடுகள்லையுமே பார்த்தீங்கன்னா உறவுகள் சொந்தக்காரங்க பார்த்தீங்கன்னா அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, பேலன்ஸ் இல்லை. இதற்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் வந்து இப்போது உதாரணத்துக்கு வடமேற்கு பிரச்சனை இருந்தால் உறவுகள் வந்து பாதிக்கப்படும். நான் வந்து ஒரு வீடியோவில் முக்கியமாக சொல்லியிருக்கேன், ஒரு தப்பு இருந்தால் உறவுகளுக்குள்ள பிரச்சனை வரும். இதையும் தாண்டி இப்போ நான் ஒரு முக்கியமான இது ஒரு சீக்ரெட்ஸ் எனக்குள் நான் வைத்திருந்த ஒரு ரகசியம் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து மிக மிக நான் யாருக்கும் இது வரைக்கும் பகிர்ந்ததில்லை. நான் வந்து வெளிப்படையாக சும்மா சொல்லுவேன், இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. இதற்கு பின் உள்ள அந்த சீக்கிரட்னு சொல்லுவேன் பார்த்தீங்களா, அதை இந்த வீடியோவில் நான் சொல்லுவேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்போதுமே வந்து உறவுகளுக்குள்ள பிரச்சனை. ஒரு வீட்டில், ஒரு வீடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வைங்க, கணவன் மனைவி அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, ஏன் என் மனதில் இவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பான்மையான வீடுகளில் ஒரு மனிதனின் வாழ்க்கையில் சராசரியாக கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து தூங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்தியாவில் வந்து ஒரு 78% வந்து இருக்குதுன்னு சொல்லி போட்டிருக்காங்க. தூங்கவே இல்லையா கணவன் மனைவி அதாவது சேர்ந்து இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 78% வந்து கொடுத்துருக்குறாங்க. இல்லை, உறவுகள் இல்லை அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. நான் நேற்றைய ஹெட் நியூஸில் பார்க்குறேன், ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. அதில் இந்தியா வந்து மிக மிக முக்கியமாக அதிகப்படியான ஒரு சூழ்நிலையில் இருக்குது. இதற்கு காரணம் என்ன அப்படிங்கிறத இதை நான் என்னுடைய அனுபவத்தில் நான் ஒவ்வொரு வீடுகளுக்கும் போய் சொல்லக்கூடிய சில வலியுறுத்தக்கூடிய விஷயங்களை நான் வந்து நேற்று முக்கிய தகவல்களாக பார்த்த உடனே நேற்றைய வீடியோவில் நான் இன்றைக்கி அப்டேட் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். அது குறித்து தான் இந்த வீடியோ. மிக முக்கியமான ஒரு விஷயம், எல்லாருக்குள்ளேயும் பிரச்சனைகள் இருக்கும். நீங்கள் வந்து பிரச்சனைகளை வந்து தாண்டியே ஆகணும், பிரச்சனைகளை கடந்து போகணும் அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய கணவன் மனைவி அப்படின்னு சொல்லக்கூடிய 2 பேர் நினைத்தால் மட்டும்தான் முடியும். அதை விட்டுட்டு பக்கத்து வீட்டுக்காரன் வந்து நம்ம பிரச்சனையை தீர்ப்பாங்க, நம்ம சொந்தக்காரங்க வந்து தீர்த்து வைப்பாங்க, அடுத்தவங்க வந்து தீர்த்து வைப்பாங்க, நம்மளை வந்து சரி பண்ணுவாங்க, நமக்கான பிரச்சனையை பங்கெடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறது முற்றிலும் தவறு. அப்போ இந்த பிரச்சனைக்கும் இந்த நான் சொல்லக்கூடிய விஷயத்துக்கும் தொடர்பு என்ன அப்படின்னா, எல்லார் வீடுகள்லையுமே வந்து பெட்ரூம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அது குறிப்பாக வாஸ்துவில் தென்மேற்கு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு தான். அப்போ இந்த தென்மேற்கு பெட்ரூமில் எத்தனை பேர், அதாவது இப்போ நேற்றைய கணக்கெடுப்புப்படி 78% கொடுத்துருக்காங்க இல்லையா, இதை வந்து இப்போ நான் இந்த வாஸ்துவோடு சொல்லும்போது தென்மேற்கு மூலையில் பெட்ரூம் இருக்குது, உங்கள் வீட்டில் இருக்குது, இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து அதாவது சில விஷயங்களை வந்து நம்ம வந்து ஒரு வயதுக்கு பின் சில விஷயங்களை எதிர்பார்ப்பது தவறு. உடனே உடல் உறவு அப்படிங்கிற ஒரு செக்ஸ் அப்படிங்கிற ஒரு சாப்டர் மட்டும்தான் இருக்குதா ஒரு கணவன் மனைவிக்கு இடையே, அது ஒன்று மட்டுமே தான் வாழ்க்கையா அப்படிங்கிறத திங்க் பண்ணுங்க.
அது ஒரு செட் ஆஃப் ஒன்று தான், அவ்வளோதான். அது ஒரு பார்ட். அந்த அந்த ஒரு இணைவுக்கு வந்து நீங்கள் அந்த இணைவுக்கு வந்து சும்மா இணைய முடியுமா? சும்மா நம்ம ஒரு பெட்ரூம் இருக்குது, எல்லா வீடுகள்லையும் இருக்கும். இப்போ எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருப்பீங்க. எப்போ பார்த்தாலும் சண்டை போட்டுக்கிட்டே இருந்தால் எப்படி அந்த நீங்கள் வந்து இது எப்படி பார்க்கணுன்னா, உடல் அப்படிங்கிறது மனித உடல் அமைப்பு, உறவுகள் அப்படிங்கிறது உங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்க, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகள் அப்படிங்கிறத தான் நான் எடுக்கிறேன். இப்போ நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா உடல் இருக்குது, உறவு இல்லை. உடல் இருக்குது, உறவு இல்லை. அப்போ இந்த உடல் உறவு அப்படிங்கிறது வந்து எப்போ உங்களுக்கு சரியான முறையில், அதாவது ஒரு ஆணும் பெண்ணும், ஒரு கணவன் மனைவி இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுடைய அன்பை பரிமாற்றம் செய்வதிலும் அவங்களுடைய அதாவது அவங்கள தன்னைத்தானே செதுக்கி கொள்வாங்க. இப்போ இந்த அதாவது விட்டு கொடுத்து போகுதல். அப்போ அந்த தென்மேற்கு மூலையை வந்து பெட்ரூம் இருக்குது நிறைய இடங்கள்ல, அதை பயன்படுத்துறது கிடையாது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சில இடங்கள்ல எனக்கு வந்த பதில்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிள்ளைங்களை குறை சொல்கிறது, பிள்ளைங்கள் மீது பழி சுமத்துவது. ஒரு வீட்டில் நான் சொல்கிறேன், அப்படிலாம் முடியாது சார், பிள்ளைங்களெல்லாம் வந்து நம்ம அவாய்ட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறது. அப்போ பார்த்தீங்கன்னா இடைவெளியை வந்து நீங்கள் அதிகப்படுத்துவது, கணவன் ஒரு பக்கம், மனைவி ஒரு பக்கம், இது மிக மிக ஒரு தவறான செயல்தான். இது வந்து நான் நியூஸில் பார்க்கும்போது என் மனதில் தோன்றிய ஒரு சின்ன விஷயந்தான். எவ்வளோ பிரச்சனையை வச்சுக்கோங்க நீங்கள் உங்கள் மனதில், அதாவது ஒரு மனிதனுக்கு ஓராயிரம் பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனாலும் கூட நீங்கள் பிடிக்கவே இல்லை சார், என் மனைவி எனக்கு பிடிக்கவே செய்யாது சார், ஒரே பிரச்சனை, எந்த நேரம் பிரச்சனை அப்படின்னு இருந்தாலும் கூட உங்களுக்காக இல்லாட்டியும் உங்கள் குழந்தைகள், உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகள், இந்த உடல் ப்ளஸ் உறவு அப்படிங்கிறது வந்து ஒரு உடலுக்குள்ளே வந்து நான் வந்து கணவன் மனைவியாக பார்க்குறேன். அப்போ இந்த இணைதல் அப்படிங்கிறது தான் நான் உங்களுக்குள்ள நீங்கள் இணைந்தால் மட்டும்தான் உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகள் கூட ஒரு பலப்படுத்தக்கூடிய, ஒரு வலுப்பெறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கும். இதுதான் நிச்சயமான உண்மை. திருமணம் ஆகிரும், 1 இயர் வந்து ஒரு 2 இயர்ஸ் வந்து மாமனார் மாமியார் மச்சின எல்லாரும் கூடயும் ஒற்றுமையாகவே இருப்பாங்க. ஒரு கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் வந்துடும். எங்கேருந்து வரும்? குழந்தை பிறந்த உடனே தான் சார் எங்கள் வீட்டில் பிரச்சனை வந்துச்சு அப்படின்னு சொல்லி ஜோதிடர்கள் சொல்கிறாங்க. 6 மாதத்துக்கு அப்புறம் இந்த போல் உறவுகளுக்குள்ள பிரச்சனை வருது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படின்னு இந்த குழந்தைகள் மீது கவனம் செலுத்துவதை விட உங்களை நீங்கள் திருத்துங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் நிறைய இடங்களில் சொல்லுவேன். அதாவது பிரச்சனை உங்களுக்கு இம்மீடியட்டாக சரியாகணும். ஏதோ என்ன என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வந்து இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்கிறீங்க ஒரு வீட்டில், இல்லாதவங்கள விட்டுருங்க, நான் அவங்கள பற்றி, அதாவது ஒரு வீட்டில் கணவன் இல்லாமல் இருக்கலாம், மனைவி இல்லை, அவங்கள வந்து நான் சொல்லலை. இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து தயவு செய்து இப்போ அதாவது நீங்கள் உடல் உறவு கொண்டால்தான் கணவன் மனைவி அப்படிங்கிறது இல்லாமல் நீங்கள் முடிந்த அளவு சேர்ந்து இணைந்து ஒரு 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 அதாவது உங்களுக்கான அந்த இல்லற வாழ்க்கை அப்படிங்கிறத வந்து அதாவது நான் நிறைய வீடுகளில் சொல்லியிருப்பேன், உங்களுக்கு திருமணமாகி எத்தனை வருஷம் ஆகுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கேன். அப்போ அவங்க சொல்லுவாங்க, எனக்கு வந்து 2005, 2010, 11, 7, 8 இப்படி சொல்லிகிட்டே வருவாங்க இல்லையா. நான் ரிவர்சபிள் ஃபங்க்ஷன் ஒரு கொடுத்துருவேன். என்ன கொடுப்பேன் அப்படின்னா, நீங்கள் திரும்ப ஒரு 2011 உதாரணத்துக்கு திருமணம் ஆகியிருக்கு அப்படின்னா, அந்த 2011 ஒரு 6 மாதங்கள், ஒரு 2 வருடங்கள் உங்கள் லைஃப், எத்தனை நாட்கள் உங்கள் லைஃப்பை வந்து நீங்கள் என்ஜாய் பண்ணீங்க, எவ்வளோ நாட்கள் நீங்கள் மகிழ்ச்சியான பாதையை கடந்து போனீங்க, கடந்து வந்தீங்க, திரும்ப அந்த ஒரு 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 விஷயத்தை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி தான் நான் சொல்லுவேன். இது மேக்ஸிமைஸாக நான் வந்து ஒரு 50% எல்லா வீட்லேயும் நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் தான். இது சரியாக தவறா அப்படின்னா நான் வந்து இதை ஒரு முக்கியமான ஒரு சப்ஜெக்டாக நான் பார்க்குறேன். ஒரு வீடு நம்ம வாழ்கிறோம், இப்போ உடல் ப்ளஸ் உறவுனா உடல் உறவு, செக்ஸ் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் மட்டும்தான் நீங்கள் நினைக்கிறீங்க, அது கிடையாது. நிச்சயமாக வந்து அது ஒரு பார்ட்டு தான். நீங்கள் அது ஒரு அதாவது ஒரு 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 24 மணி நேரம் லைஃப்பில் அது ஒரு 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 பார்ட், அவ்வளோதான். மீதி உள்ள 23 மணி நேரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். உறவுகள் அப்படிங்கிறது வலுப்படணும். உங்களை சுற்றி இருக்கக்கூடியவர்களும் நம்மளை வந்து சொந்தக்காரங்களை என்னை மதிக்க மாட்டேங்கிறாங்க, சொந்தக்காரங்களே எனக்கு வந்து பிரச்சனையாக இருக்கிறாங்க, உறவுகளுக்குள்ளே அடிக்கடி சண்டை வருது அப்படின்னா முதல்ல நீங்கள் உங்கள் வீட்டில் கணவன் மனைவி அப்படிங்கிற 2 பேருக்குள்ள பிரச்சனை என்னைக்கு ஸ்டார்ட் ஆகுதோ அப்போ வந்து உங்களை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து உறவுகளுமே பிரச்சனைக்குள்ளே ஆட்டோமேட்டிக்காக போயிடுவீங்க. இந்த இன்கே இப்போ வந்து இன்னொரு விஷயம் இருக்குது சார், இதெல்லாம் சரி சார், இப்போ நான் என்ன பண்ணால் அதை வந்து நான் பண்ண முடியும்? இப்போ தென்மேற்கு பெட்ரூம் இருக்குது சார், கணவன் மனைவி இருக்குது சார், தென்கிழக்கு தப்பாக இருக்கும், வடமேற்கு தப்பாக இருக்கும். ஒரு சிலர் இன்னும் கேள்வி கேட்பாங்க இல்லையா, பெட்ரூம் வந்து வடகிழக்கு மூலையில் இருக்குது சார். எந்த மூலையிலையும் வச்சுக்கோங்க. இப்போ உதாரணத்துக்கு first reaction, first action, best ரியாக்ஷனாக பார்ப்போம். உறவுகள் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இதில் உடல், இரு உடல் தான், கணவன் மனைவி. இது வந்து ஒரு நிலைப்பாட்டுக்கு இருப்பவங்களுக்கு மட்டும்தான் இது வந்து சரியாக இருக்கும். நீங்கள் பாட்டு நான் வந்து 2 ஒய்ஃபு 3 ஒய்ஃபு அவங்களுக்கு வந்து இந்த விஷயம் வேண்டாம். அப்போ நிலையான ஒரு முகத்தோடு அதாவது ஒரு நிலைப்பாடோடு ஒரு கணவன் மனைவி இருக்கிறீங்க அப்படின்னா சேர்ந்து வாழ பழகுங்க, சேர்ந்து தூங்க பழகுங்க. சேர்ந்து தூங்குறதே இல்லைன்னு சொல்லி தான் நேற்று நான் அந்த சன் ஹெட் நியூஸில் பார்த்த விஷயம். அது என் மனதை கொஞ்சம் நான் நிறைய இடங்களில் வலியுறுத்தியது போல் அது வந்து ஒரு நியூஸாக வந்த உடனே நான் வந்து முடிவு பண்ணிட்டேன், இதை வந்து நிச்சயமாக மக்களுக்கு ஒரு பால் தூக்கி போட்டால் தான் சரியாக வரும் அப்படிங்கிறது. சும்மா ஏதோ வாஸ்துலாம் வந்து ஏதோ தென்மேற்கு மூலை எப்படி இருந்தால் பிரச்சனை வரும் அப்படிலாம் கிடையாது. அது வந்து இருந்தாலும் நம்மை நாம் மாற்றிக்கொள்ள முயற்சி செய்தால் மட்டும்தான் வெற்றியை பெற முடியும். அப்போ நீங்கள் எல்லாருமே வந்து நான் என் சர்க்கிள்லேயும் சரி, நான் நிறைய பேருக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் இதுதான். எல்லாருக்குமே கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்க தான் செய்யும். இப்போ நான் வெளியூரில் வேலை பார்ப்பாங்க, அவங்க போய் எப்படி, அவங்க எப்படி இப்போ நான் சொல்கிறோம், மேக்ஸிமைஸாக ஒரு 10% பேர் வெளியூரில் வேலை பார்ப்பாங்க, வெளிநாட்டில் இருப்பாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்கள். நம்ம வந்து சேர்ந்து தூங்கணும், சேர்ந்து வசிக்கணும் அப்படிங்கிற கான்செப்ட் இருந்தாலும் அப்போ வெளியூர் வெளிநாடுகளில் வசிக்கக்கூடியவங்க இதுக்கு தான் வெளிநாடு வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு விஷயம் வேண்டாம் அப்படின்னு நான் நிறைய இடங்களில் வலியுறுத்துவேன். வெளிநாடு வேண்டாம். ஒரு வெளியூரில் வேலை பார்க்குறாங்கன்னு வைங்க, ஒரு 10 நாள் ஒரு மாதம் அவங்க எப்படியாச்சும் ஒரு ஊருக்கு வந்துட்டு போய் ஒரு 4-5 நாள் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கிடைக்கும். வெளிநாடு அப்படி கிடையாது. போனால் வந்து ஒரு 3 மாதம் 6 மாதம் ஆகும். இது வந்து ஒரு தவறுதலான, அப்போ தென்மேற்கில் ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஃபால்ட் இருக்கும், வடமேற்கில் ஒரு ஃபால்ட் இருக்கலாம். அது தவறான பாதைக்கு அழைத்து செல்ல ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். இது போல் வேண்டாம். இப்போ வந்து ஏன்னா அடுத்த கேள்வி வந்து நிச்சயமாக கமெண்ட் செக்ஷனில் கொடுப்பாங்க மக்கள். அப்போ வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுறது சார், வெளியூரில் இருக்கிறவங்களா? இது மக்கள் வந்து என்னென்னா சொல்லுகின்ற விஷயத்தை விட்டுட்டு அதில் ஒரு கேள்வியை எழுப்பணும்னா ரொம்ப திறமையாக வந்து செயல்படுவாங்க. சொல்கிற விஷயத்தை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. முதல்ல இதை ஃபாலோ பண்ணுங்கள், இது ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. இதை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா, இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா, இந்த உடல் ப்ளஸ் உறவு, நீங்கள் அந்த சீக்வல்ட்டுன்னு போட்டு உடல் உறவுன்னு போடுதோம் இல்லையா, அந்த செக்ஸ், அதையும் தாண்டி ஒரு வலிமையான உங்களை சுற்றி இருக்கக்கூடிய உறவுகள். எங்கள் வீட்டில் எப்போ பார்த்தாலும் சொந்தக்காரன் பிரச்சனை, இதெல்லாம் உங்களுக்கு சரியாகணும் அப்படின்னா முதல்ல நீங்கள் சரியாகுங்க, அது ஆட்டோமேட்டிக்காக சரியாகும். இதுதான் என்னுடைய ஒரு ஆழ்ந்த ரொம்ப நான் அனலைஸ் பண்ணி சிந்திச்சு உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். இதை நகர்த்தினால் நீங்கள் இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணீங்கன்னா எல்லாருமே நிச்சயமாக பிரம்மாண்டமான அமோகமான வெற்றிகரமான வாழ்க்கை வாழ எல்லாம் வல்ல இயற்கையை நானும் இணைந்து வேண்டுகிறேன். இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு விஷயம் இருக்குது, அது வந்து அடுத்த வீடியோவில் நான் நிச்சயமாக சொல்கிறேன் அது குறித்து. ஏன்னா ஒரே இதே சப்ஜெக்டாக நம்ம சொல்லிகிட்டு இருந்தோம்னா அது ஒரு மக்களை குழப்பக்கூடிய இதாக இருக்கக்கூடாது. நான் ஒரு இந்த தென்மேற்கு குறித்து ஒரு சின்ன ஒரு சப்ஜெக்ட் வந்து நான் ஒரு நுணுக்கமான தகவல்களை வந்து உங்களுக்கு பரிமாற்றம் செய்ய வெயிட் பண்ணுங்கள், நிச்சயமாக அதை பண்ணுறேன். இன்று இது ஒரு அற்புதமான சப்ஜெக்ட் பேசுனது வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு விஷயமாக நான் பார்க்குறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.